shreetv நேயர்களுக்கு வணக்கம். நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள், அவர் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. ஆனால் சில இடங்கள்ல நம்ம வந்து சில தவறுகளை சுட்டிக்காட்ட தவறிட்டோம்னா அது ஒரு தப்பான முன்னுதாரணமாக சில விஷயங்கள் அமைந்துவிடும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அவர் சமீபத்தில் ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. போகும்போது அவர் பராசக்தி சினிமா பார்த்தியா அப்படின்னு தம் பையன்கிட்ட கூட்டு போயிருக்காரு. போகும்போது உனக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னா என்னன்னு தெரியுமாப்பான்னு கேட்டிருக்காராம். அவர் பையன் தெரியாது அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் பையன்கிட்ட சொன்னாராம், அப்பதான் அவர் நினைச்சாராம், நாம் பெரிய தவறு செய்து விட்டோம், இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பையனுக்கு சொல்லி கொடுக்கல அப்படின்னு அவர் உடனே நினைத்தாராம் இப்படின்னு அவர் ஒரு இடத்துல பேசியிருக்காரு. விஷயம் என்ன அப்படின்னு சொன்னான்னா, அவர் அதை பற்றி இவர் என்ன பேசின, இவர் எதை புரிந்து கொண்டாருங்கக்கூடியதான் இதில் முதல் விஷயம். அதை நான் பெரிய விஷயமாவும் பார்க்கல. ஏன்னா இது ஒரு நரேட்டிவ் செட் பண்ணது, இதுக்கு ஒரு நீதியரசரும் ஆளாயிருக்கிறாரேங்கிற ஒரு வருத்தம் தான் நமக்கு உண்டு இதில். அதில் என்ன அப்படின்னு சொன்னோன்னா, தமிழ் மொழி சிறந்த மொழி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இப்போ கீழடியிலிருந்து நமக்கு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் என்ன மேட்ரு அப்படின்னு சொன்னான்னா, வேற ஒரு மொழியை தமிழன் படிக்கிறதுல பிரச்சனை இல்லை, வேற ஒரு மொழியை திணித்தால் அதைத்தான் நம்ம ஏற்றுக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கார். முதல்ல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி முதல்ல அவர் சில தகவல்கள் தெரியாமல் இருந்திருக்காது. அப்படி தெரியாமல் இருந்தால் அவர் தெரிந்து கொள்வார்னு நான் நம்புகிறேன். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வந்த சர்க்குலரில் என்ன அப்படின்னு சொன்னான்னா, ஹிந்தியில் ஜீரோ மார்க் வாங்கினாலும் உனக்கு வந்து பாஸு, ஆனால் ஒரு மொழியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் அப்படின்னு அந்த இதில் கொண்டு வரப்பட்டிருந்ததுங்கக்கூடியதை அவர் புரிஞ்சுக்கணும். ஆஹ் அன்னைக்கு ராஜகோபாலாச்சாரி எதிர்த்தார். ஏன்னா அன்னைக்கு அரசியல் அரசியலில் காங்கிரஸை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ராஜகோபாலாச்சாரியார் எதிர்த்தார், ஈவேரா ஆதரிச்சார். அதுக்கு முன்னாடி ஹிந்து எதிர்ப்பு போராட்டம் வரும்போது ராஜகோபாலாச்சாரியார் ஆதரிச்சார், ஈவேரா எதிர்த்தார். அதனால மொழி என்பது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் ஒரு அரசியலாகத்தான் பண்ணியிருக்கிறார்கள். இதுல நீதியரசரும் இப்படி இந்த சிந்தனையில் இருக்கிறாருங்கிறது கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய விஷயம். ரெண்டாவது இதுல என்னன்னா, இதுல மொழி திணிப்பு என்பதல்ல. இதுல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். தொடர்ந்து இந்த ஹிந்தியை பத்தி பலர் பேசி வர்றாங்க. எந்த விதத்திலையும் ஹிந்தி வந்து தமிழையும் கூட சுப்பீரியரான லாங்குவேஜ் கிடையாது. அதே மாதிரி ஆங்கிலமும் தமிழையும் கூட சுப்பீரியரான லாங்குவேஜும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உலகம் முழுக்க ஐம்பத்தி நாலு நாடுகளில் வெள்ளைக்காரன் ஆண்டாங்கிறதுனால, ஐம்பத்தி நாலு நாடுகள்ல இருக்கிறதுனால இன்னைக்கு ஆங்கிலம் ஒரு மொழின்னது. ஆனால் அந்த காலத்துல எதற்காக காங்கிரஸில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் காந்தியடிகள் போல அவங்க எதற்காக இன்னைக்கு ஹிந்தியை இணைப்பு மொழியாக வச்சிருந்தாங்கன்னா, இந்த ஒரு ஆங்கிலம் என்கூடிய ஒரு மொழியை வைத்துத்தான் உலகத்தில் இதுதான் பாலம், இதுதான் உலகத்தின் மொழி, அதனால உலக பண்பாடே வெள்ளைக்காரனை நம்பி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை வெள்ளைக்காரன் ஏற்படுத்தியிருக்கான். பாப்புலேஷன் வைஸ் நம்ம நாட்டுக்காரன் அதிகம். அதனால நம்ம நாட்டுக்குள்ள ஒரு இணைப்பு மொழின்னு ஒரு மொழி இருந்தாச்சுன்னா நாளைக்கு நம்ம கொஞ்சம் சுப்பீரியரா சில விஷயங்களை செய்ய முடியும் என்பதற்கான ஒரு விஷயமும் இதில் அடங்கி இருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சமீப காலங்களாக நீங்கள் பார்த்தாச்சு அப்படின்னா உலகம் முழுக்க இந்த ஹிந்தி சினிமா இந்த மாதிரி உள்ளதெல்லாம் பாப்புலர் ஆகுது. அப்போ இது நம்ம எதற்காக பயன்படுத்தணும் அப்படின்னா, இது ஒரு குளோபல் ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸுக்காக பண்ணக்கூடிய ஒரு இது. நம்ம நாட்டுக்குள்ளேயே இப்போ இந்தியாவின் மொழின்னு ஒன்று வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்திய பண்பாடும் அதோட சேர்ந்து போயிடும். இப்போ வடக்கிறதுக்கும் தெற்கிறதுக்கும் பெரிய பெரிய பண்பாட்டு வித்தியாசங்கள் ஒன்றும் பெருசாக கிடையாது. மொழியில தான் வித்தியாசம் இருக்குமே தவிர பெரிய அளவில் பண்பாட்டு வித்தியாசங்கள் ஒன்றும் கிடையாது. ஸோ அது ஒரு சாஃப்ட் பவர். ஸோ இந்த அடிப்படையில் தான் அதை சொல்லப்படுகிறதே தவிர இதை மொழி அரசியல் ஆக்கியதுங்கக்கூடியது அந்த காலத்தில் அரசியலுக்காக சிலர் செய்தார்கள். அது இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீதியரசருக்கு இது தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவர் மேலே எனக்கு நல்ல மரியாதை உண்டு. அதனால இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். நம்ம பாயிண்ட் இது இல்லை. நம்ம பாயிண்ட் என்னன்னா, அவர் அதில் ஒரு விஷயம் சொல்ல வர்றாரு. என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, திருக்குறள் தான் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான விஷயம். அது எந்த சமயமும் சேராதது, அது சமயத்துக்கு அப்பாற்பட்டது, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். இது முழுவதும் தவறானது. இந்த கருத்தை வந்து நம்ம கண்டெஸ்ட் பண்ணாமல் விட்டோம்னா நாளைக்கு இந்த தவறான புரிதலுங்கக்கூடியது மேலும் பலப்பட்டு விடும் என்பதற்காகத்தான் நான் இந்த காணொலியவை இப்போ போடுறேன். இப்போ முதல்ல என்ன அப்படின்னா, முதல் திருக்குறளே நமக்கெல்லாம் தெரியும், அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அடுத்தது என்னன்னா குறள், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றாள் தொழாள் எனின், ரெண்டாவது. மூணாவது வந்து மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு நிறமிசை நீடு வாழ்வார், மூணாவது. அப்போ இந்த முதல் மூணு குறள் மூணு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுச்சு. இறைவன் இருக்கிறான் முதல் குறள். அகரம் எப்படி வந்து அகரம் என்பது முதல்ல இருக்கிறோ அந்த மாதிரி முதலாவதாக இறைவன் இருக்கிறான், இறை இருப்பை சொல்லிவிட்டது. அதுக்கு அடுத்தது அந்த இறைவனை நீ ஏன்டா தொழணும்? சரி, இப்போ இறைவன் இருக்கான், இறைவன் இருக்காங்கிறத ஒத்துக்காதவனா நாத்திகவாதின்ட்டுருவான். இப்போ நாத்திகவாதி வந்து இப்போ திருக்குறள்ல இருந்து வெளியில போயிடுறான். ஏன்னா குறள் வள்ளுவர் வந்து இறை இருப்பை உறுதி செய்து விட்டார். அப்ப நாத்திகனுக்கு அது ஒத்து வராதுன்னு நம்ம சொல்ல வேண்டியதுதான். அடுத்தது, எனக்கு இறைவன் இருக்கிறான் என்பதை ஒத்துக்கிறேன், ஆனா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இருந்து இருக்கான் இல்லைன்னா இல்லாம போயிட்டு போறான். ஐ மீன் அக்னாஸ்ட் அப்படிங்கக்கூடிய ஒருத்தன் இருக்கான். ஆனா வள்ளுவர் அப்படி இல்லை. வள்ளுவர் தெளிவா சொல்லியிருக்கார், எதுக்கு நீ வந்து இறைவனை கும்பிட்டாச்சுன்னா தான் உனக்கு வந்து இது அப்படிங்கிறார். எதுக்காக நீ கற்றதனால் ஆய பயன் என் கொள், நீ படிச்சு என்னடா பிரயோஜனம்? வாலறிவன் நற்றாள் தொழாரு, நீ அந்த இறைவனின் பாதங்களை தொழாமல் இருந்தால் நீ படிச்சு என்ன பிரயோஜனம்? அதனால அக்னாஸ்ட்னு சொல்லக்கூடியவனும் இப்ப திருக்குறளுக்குள்ள இதுல இருந்தா அவரு அப்ப திருக்குறள் வந்து நீ அக்னாஸ்டா இருக்கக்கூடாது, நீ நாத்திகவாதியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாரு. மூணாவது என்ன சொல்றாரு, எதை சொல்றாரு? இந்த உலகத்தில் நீ நன்றாக வாழணும்னா என்ன பண்ணும்? நீ இறைவனுக்குள்ள இது பண்ண, இறை நீ கும்பிட்டா உனக்கு என்ன பிரயோஜனம்? இறைவனை கும்பிட்டால் உனக்கு என்ன பிரயோஜனம்? நீ நிலமிசை நீடு வாழ்வார், நீ நன்றாக இருப்பாய். அதனால இறைவன் இருக்கிறான், இறைவனை ஏன் வணங்க வேண்டும், இறைவனை வணங்கினால் உனக்கு என்ன பயன் கிடைக்கும், இந்த மூணையும் முதல் மூன்று திருக்குறள்லையும் சொன்னதுனால அக்னாஸ்ட் நாத்திகவாதிகள் இவர்களுக்கும் திருக்குறளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நம்ம இப்ப சொல்ல வேண்டியிருக்கும். அடுத்தது எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா இறைவனுக்குள்ள குணங்களாக சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஐந்தவித்தான், அதுக்கப்புறம் இருவினை சேராதவர், இந்த மாதிரி எல்லாம் குணங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. ஸோ அப்போ இந்த மாதிரியான குணங்களுடன் இறைவனை விளக்கக்கூடிய சமயம் எந்த சமயம்? பாரத சமயத்தை தவிர வெளியில் இருக்கக்கூடிய சமயங்கள்ல எத்தனை சமயங்கள் இந்த மாதிரி இறைவனை விளக்குகிறது? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேரார். இப்ப மறுபிறப்புங்கக்கூடிய தத்துவத்தை ஏற்றுக்கொள்ள சமயங்கள் எந்த சமயங்கள்? பாரதத்தில் தோன்றிய சமயங்களை தவிர எந்த சமயமும் அது ஏத்துக்கல. அப்படின்னு சொன்னா இந்த இறை இருப்பு, அடுத்தது ஹிந்து மதத்தின் இறை கொள்கை, இது ரெண்டும் தானே ஆரம்பமே குறள்ல. இன்னும் என்னால் வரிசையா சொல்லிட்டு போக முடியும். அதுல மகாலட்சுமியை பத்தின குறிப்பு, தவ்வையை பற்றிய குறிப்பு, அதே மாதிரி மகாவிஷ்ணுவை பற்றிய குறிப்புன்னு எங்கெங்கெல்லாம் வருதுன்னு வரிசையா சொல்லிட்டு போகலாம். அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. நான் எதற்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, திருக்குறள் அடிப்படையில் ஒரு ஹிந்து நூலுங்கக்கூடியது முதல் அதிகாரத்திலே எஸ்டாப்ளிஷ் ஆயாச்சு. இதுக்கு மேல நான் நிறைய வரிசையா கோட் பண்ணிட்டே போனா நேரம் தான் வேஸ்ட் ஆகும். எதற்காக சொல்ல வருகிறேன் அப்படின்னு சொன்னா, எல்லா உலகத்தில் இருக்கக்கூடியவருக்கும் பொதுவான விஷயங்களை திருக்குறள் சொல்கிறதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது ஹிந்து நூலுங்கக்கூடியதுல மாற்றம் கிடையாது. அது ஹிந்து நூலாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் அது உலகத்தின் பொதுப்படையாக இருக்கு. ஆனால் நீங்க உலக பொதுப்படைங்கிறதுக்காக வேண்டி இதுக்குள்ள ஹிந்து ஐடென்டிட்டி அழிக்கிறீங்க பாருங்க, இதுதான் நமக்குள்ள பிரச்சனை. அதனால உலக ஐடென்டிட்டி இருக்குங்கிறதுக்காக வேண்டி அவன் ஹிந்துவா இருக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்ல. இப்ப நல்லா தெரிஞ்சுங்க, இப்ப நான் உலகத்துல நான் பல நாடு போயிட்டு வர்றேன். நான் உலகத்துல பல நாடு போனாலும் என் பாஸ்போர்ட் இந்தியன் பாஸ்போர்ட்டு தானே. அதே மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வள்ளுவர் ஏற்புடையவர் தான், குறள் ஏற்புடையதான். ஆனால் அது ஹிந்து நூல், அது ஹிந்து தத்துவத்தின் அடிப்படையில் வந்த நூல், அதுல யாரும் மாற்ற முடியாத. அதனால உலகத்துல பத்து பேர் என்ன நல்லவன்னு நினைக்கணுங்கிறதுக்காக எங்க அப்பாவை நான் இல்லைன்னு நான் சொல்ல முடியுமா? ஸோ இது வந்து ஒரு மகா தவறான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். ஒரு ஹிந்து நூலை உலக ஏற்பு இருக்குங்கிறதுக்காக வேண்டி அதுக்குள்ள ஐடென்டிட்டியை மறைக்கிறதுங்கக்கூடியது. நீங்க இல்லாட்ட ஒண்ணு சொல்லுங்க, எனக்கு வந்து ஹிந்து மதத்துல நம்பிக்கை இல்லைங்க, ஆனால் இதுல இருக்கக்கூடிய கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்க சொல்லுங்க, அது தப்பு கிடையாது. ஆனா அது உங்களுக்குள்ள பார்வை. நான் ஒரு கிறிஸ்தவனா இருந்து நான் குறளை ஏற்றுக்கொள்ளலாம், நான் ஒரு துலுக்கனா இருந்து குறளை ஏற்றுக்கொள்ளலாம், நான் ஒரு பௌத்தனாக இருந்து குறளை ஏற்றுக்கொள்ளலாம், நான் ஒரு டாவோயிஸ்டா இருந்து குறளை ஏற்றுக்கொள்ளலாம், நான் என்ன வேணாலும் பண்ணலாம்.
அதுக்காக திருக்குறளை திருவள்ளுவரை நான் மதம் மாற்ற முடியாதே, திருக்குறளை நான் மதம் மாற்ற முடியாதே, திருக்குறள் திருக்குறளுக்குள்ள இயல்புல இருந்து திருக்குறள் மாறாதே. அதனால உங்களுக்குள்ள மத அரசியல், உங்களுக்குள்ள இந்த போலி மதச்சார்பின்மை, இதற்காக ஒரு ஹிந்து நூலை நீங்க வந்து இந்த மாதிரி ஞானஸ்நானம் பண்ணக்கூடிய வேலைங்கக்கூடியது தவறானது. நீதியரசர் அவர்கள் இதை புரிந்து கொண்டு இதுக்கு மேல இந்த மாதிரியான விஷயங்கள்ல கருத்து கூறும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள்லாம் ஒரு விஷயத்தை சொல்லியாச்சுன்னா அதுக்குன்னு ஒரு ஏற்பு என்பது இருக்கும். அந்த மாபெரும் தவறை நீதியரசர் அவர்கள் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த காணொளியை நான் வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.